ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம்னா, ஹிந்தி Visharad Poorvardh இருக்கக்கூடிய நவீன் ஹிந்தி வியாக்கரன், அதில் वचन बदलिए, ஏகவச்சன் பகுவச்சன் சொல்லுவோம் இல்லையா, அதாவது ஒருமை பன்மை அப்படின்னு சிங்குலர் ப்ளூரல்னு. ஸோ அதுதான் பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி வந்து லிங்கு பதிலியேன்னு பார்த்துருந்தோம் இல்லையா, ஆண்பால் பெண்பால்னு. ஸோ அதில் வரக்கூடிய விஷயங்களே தான் நிறைய இதில் வருது. ஸோ மீனிங்கும் உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ராஷ்டிர பாஷாலும் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, அதே விஷயங்கள் தான். ராஷ்டிர பாஷா, பிரவேஷிகா நம்மளுக்கு நார்மலாக எல்லாமே தெரிஞ்ச மீனிங் தான். ஓகேவா? ஸோ இப்போ பார்க்கலாம். वचन बदलिए. ஃபஸ்ட்டு புல்லிங், ஆண் பாலில் வரக்கூடிய ஒருமை பன்மை. ஏகவச்சன் பகுவச்சன். பச்சா பச்சே குழந்தை குழந்தைகள், அதாவது ஆண் குழந்தை. ஓகேவா? லடுக்கா லடுக்கே சிறுவர் சிறுவர்கள். பேட்டா பேட்டே மகன் மகன்கள். போத்தா போத்தே பேரன் பேரன்கள். பத்தீஜா பத்தீஜே மருமகன் மருமகன்கள். பாஞ்சா பாஞ்சே அதுவும் மருமகன் தான். கோடா கோடே குதிரை குதிரைகள். பக்ரா பக்ரே ஆடு ஆடுகள். இது எல்லாமே ஆண் பால் ஒருமை பன்மை. ஓகேவா? பெண் பாலுக்கும் அதே மாதிரி ஒருமை பன்மைகள் இதில் கொடுத்துருக்காங்க. ஓகேவா? நம்ம இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு லிங்க் பதிலே பார்த்துட்டு வந்துருங்க. அதுவும் நான் வந்து ஐ பட்டன் லிங்க் கொடுக்குறேன். இதுக்கு முன்னாடியே ஆல்ரெடி அப்லோட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு அதை பார்த்துட்டு வந்துட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ உங்களுக்கு தெளிவாக மீனிங் புரியும். எகெயின் வந்து உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. ஓகேவா? குத்தா குத்தே நாய் நாய்கள். கவ்வா கவ்வே காகம் காகங்கள். முர்கா முர்கே சேவல் சேவல்கள். தோத்தா தோத்தே கிளி கிளிகள். கண்டா கண்டே டைம் மணி இருக்கு இல்லையா அது. சேலா சேலே கழுகு கழுகுகள். ருப்பையா ருப்பையே அமௌண்ட்டு ம நம்ம பைசா இருக்கு இல்லையா அதான். பைசா பைசே அதுவும் அதே தான் அமௌண்ட்டு, நம்மளுடைய அமௌண்ட்டு. ருப்பையா ரூபாய் ரூபாய்கள் அந்த மாதிரி. கேலா கேலே வாழைப்பழம் வாழைப்பழங்கள். சந்த்ரா சந்த்ரே ஆரஞ்சு ஆரஞ்சுகள். லோட்டா லோட்டே பகீச்சா பகீச்சே தோட்டம் தோட்டங்கள். கப்படா கப்படே துணி துணிகள். கமரா கம்ரே அறை அறைகள். பஹியா பஹியே சக்கரம் சக்கரங்கள். ஜண்டா ஜண்டே அதில் ஜண்டான்னு இருக்குது, மாற்றிக்கோங்க ஜண்டேன்னு. ஃப்ளாக் கொடி கொடிகள். பத்தா பத்தே இலை இலைகள். சாச்சா சாச்சா. இப்போ இந்த மாதிரியான வார்த்தைகள் எல்லாம் வந்து நம்ம முன்னாடியே தெரியும், நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா.
இந்த மாதிரியான ஒரு சில விதிவிலக்குகள் வரும். அதில் வந்து ஒருமை பன்மையில் எந்த மாற்றங்களும் வராது. சேம் சிங்குலருக்கும் அதே தான், ப்ளூரலுக்கும் அதே தான். சாச்சா சாச்சா, காக்கா காக்கா, மாமா மாமா, அதாவது பெரியப்பா சித்தப்பா அந்த மாதிரி. பாபா பாபா, அப்பா அப்பாக்கள். ராஜா ராஜா, ராஜா ராஜாக்கள். நேதா நேதா, தலைவர் தலைவர்கள். ரெண்டுக்குமே வந்து ஒன்றே தான். இந்த மாதிரி ஒரு சில வார்த்தைகள் மாறுபடுது இல்லையா? ஸோ அதெல்லாம் பார்த்துக்கோங்க. ஓகேவா? நல்லா படிச்சுக்கோங்க. எல்லோருக்கும் ஆல் the best. எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. நான் நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விதம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவுசெய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி Visharad Poorvardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். Visharad Poorvardh சம்மந்தப்பட்ட எல்லாமே மேக்ஸிமம் எல்லா லெசனுமே வந்து நம்ம பிளேலிஸ்ட்டில் அவைலபிளாக இருக்குது. ஸோ அது எல்லாமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, அடுத்தது நேதா நேதா, தலைவர் தலைவர்கள். முக்கியா முக்கியா, கிராம தலைவர் கிராம தலைவர்கள் அந்த மாதிரி. வக்தா வக்தா, பேச்சாளர் பேச்சாளர்கள். அடுத்து அதே மாதிரி தான் கர் கர், வீடு வீடுகள். பத்தர் பத்தர், கல் கற்கள். பேடு பேடு, மரம் மரங்கள். பல் பல், பூல் பூல், பூக்கள் பூக்கள் பழங்கள். ஃபஸ்ட்டு பல்லு அப்புறம் பூல். ஓகேவா? ஷஹர் ஷஹர், காவ் காவ், நகரம் கிராமம். அதே மாதிரி தான் நகரம் நகரங்கள், கிராமம் கிராமங்கள். அடுத்து கவி கவி, கவிஞர் கவிஞர்கள். ரிஷி ரிஷி, முனி முனி, பாயி பாயி, சகோதரன் சகோதரர்கள். ஆத்மி ஆத்மி, ஆண்கள் ஆண் ஆண் ஆண்கள் சாரி. ஹாத்தி ஹாத்தி, யானை யானைகள். மோத்தி மோத்தி, முத்து முத்துக்கள். கிலாடி கிலாடி, வீரர் வீரர்கள். சாது சாது, பாபு பாபு, டாக்கு டாக்கு. இது எல்லாமே வந்து சிங்குலர் ப்ளூரல் எல்லாத்துக்கும் ஒன்று தான். இனி வந்து வரக்கூடியதெல்லாம் என்னென்னா ஸ்திரீலிங் பெண்பால், ஏகவச்சன் பகுவச்சன், பெண்பாலில் வரக்கூடிய ஒருமைப்பன்மை. ஆங்க் ஆங்கே, கண் கண்கள். காய் காயே, பசு பசுக்கள். பெஹன் பெஹனே, சகோதரி சகோதரிகள். சீஸ் சீஸே, பொருள் பொருட்கள். புஸ்தக் புஸ்தகே, கிதாப் கிதாபே, ரெண்டுமே புத்தகம் புத்தகங்கள். தூக்கான் தூக்கானேன், கடைகள் கடை கடைகள். தீவார் தீவாரே, சுவர் சுவர்கள். அந்த வார்த்தைகள் அந்த லாஸ்டில் மட்டும்தான் மாறுது இல்லையா? ஸோ அதை சரியாக படிச்சுக்கோங்க.
நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிந்தது தான் இதெல்லாமே. ஸோ உங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். நல்லா தெளிவாக படிச்சுக்கோங்க. அங்கே போய் எதுவும் கன்ஃபியூஸ் ஆகி மாற்றி எழுதிடாதீங்க, ஓகேவா? ஒரு சில வார்த்தைகள் சொன்னாலே நமக்கு இதுதான் சிங்குலர்னால் இதுதான், ப்ளூரல்னால் இதுதான் நம்மளுக்கே ஸ்ட்ரைக் ஆகணும். அந்த மாதிரி படிச்சுக்கோங்க, ஓகேவா? ஜடு ஜடே, வேர் வேர்கள், ஜீல் ஜீலே, ஏரி ஏரிகள், ஔரத் ஔரத்தே, பெண் பெண்கள். நம்ம ஆத்மிக்கு பார்க்கும்போது சேம் ப்ளூரலுக்கும் அதே தான் வந்தது இல்லையா? ஆண்களுக்கு ஆண் ஆண்கள் ரெண்டுக்கும் ஒரே வார்த்தை. ஆனால் பெண்ணுங்கும்போது ஔரத் ஔரத்தே, பெண் பெண்கள். இமாரத் இமாரத்தே, கட்டிடம் கட்டிடங்கள். தஸ்வீர் தஸ்வீரே, வரைபடம் வரைபடங்கள். மாதா மாத்தாயே, இங்கே வந்து மாறுது இல்லையா? ஏன் அப்படின்னு மாறுது. அவங்களே வந்து Roman letter one two three ஃபோர்னு எப்படி வந்து டிஃப்ரென்ஷியேட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு தகுந்த மாதிரி அவங்களே ஒவ்வொரு பார்ட் வைஸாக கொடுத்துருக்காங்க இல்லையா? ஸோ அப்போவே நம்மளுக்கே தெரியும் என்னென்ன டிஃப்ரெண்ட் ஆகுது அப்படின்னு. மாதா மாத்தாயே, கதா கதாயே, லதா லதாயே. மாதானா அம்மா அம்மாக்கள், கதானா கதைகள், லதா லதானா கொடி. யாத்ரா யாத்ராயே, பயணம் பயணங்கள். சேனா சேனாயே, பாலிகா பாலிகாயே, காயிகா காயிகாயே, பாடகி பாடகிகள். நாயிகா நாயிகாயே, நாயகி நாயகிகள். லேக்கிகா லேக்கிகாயே, பெண் எழுத்தாளர் பெண் எழுத்தாளர்கள். சேவிகா சேவிகாயே, அத்தியாபிகா அத்தியாபிகாயே, ஆசிரியர் ஆசிரியர்கள். மாலா மாலாயே, கலா கலாயே, ஷிலா ஷிலாயே, கவிதா கவிதாயே. ஷிலானா கல் கற்கள், கவிதா கவிதை கவிதைகள். சாரி. சாத்ரா சாத்ராயே, மாணவி மாணவிகள். ரச்சனா ரச்சனாயே, படைப்பு படைப்புகள். பங்க்தி பங்க்தியா, நீதி நீத்தியா, ஒரு கொள்கை கொள்கைகள் அந்த மாதிரி. ரீத்தி ரீத்தியா, பழக்க வழக்கம்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி பழக்கம் பழக்க வழ பழக்கங்கள். கிருத்தி கிருத்தியா, படைப்பு படைப்புகள். மூர்த்தி மூர்த்தியா, சிலை சிலைகள். விருத்தி விருத்தியா, ஒரு கண்டினியூட்டி அந்த மாதிரி சொல்லுவோம் இல்லையா அது. திதி தித்தியா, நாள் நாட்கள். சம்ருத்தி சம்ருத்தியா, நினைவு எண்ணம் அப்படின்னு சொல்லுவோம்ல அதுதான் எண்ணம் எண்ணங்கள். சித்தி சித்தியா, இது வந்து ஒரு வெற்றி, ஒரு நம்ம ஒரு விஷயத்தில் வெற்றி பெற அந்த மாதிரி, ஓகேவா. விதி விதியா, ஒரு செயலை செய்கிறதுக்கான ஒரு முறைன்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதுதான் வந்து முறை முறைகள். ஜாதி ஜாத்தியா, பிரதி பிரத்தியா, லடுக்கி லடுக்கியா, சிறுமி சிறுமிகள். பேட்டி பேட்டியா, மகள் மகள்கள். பச்சி பச்சியா, போத்தி போத்தியா, பேத்தி பேத்திகள். கோடி கோடியா, குதிரை, ஆண் குதிரைக்கு வந்து கோடா கோடே, பெண் குதிரைக்கு வந்து கோடி கோடியா, பெண் குதிரை பெண் குதிரைகள். பக்ரி பக்ரியா, பெண் ஆடு பெண் ஆடுகள். ராணி ராணியா. டோப்பி டோப்பியா, தொப்பி இருக்கு இல்லையா நம்ம போடுற தொப்பி, அது தொப்பி தொப்பிகள். பற்றி பற்றியா, தண்டவாளம் சொல்லுவோம் இல்லையா அது. கஹானி கஹானியா, கதை கதைகள். சிட்டி சிட்டியா, சூடி சூடியா. சிட்டினா தெரியும், கடிதம் கடிதங்கள். சூடினா வளையல், சூடியா அப்படின்னா வளையல்கள். டோக்கரி டோக்கரியா, கூடை கூடைகள். பேட்டி பேட்டியா. அடுத்த லாட்டி லாட்டியா, லாட்டினா குச்சி, குச்சி குச்சிகள். மிட்டாயி மிட்டாயியா, ரோட்டி ரோட்டியா. தைலி தைலியா, பை பைகள். தோத்தி தோத்தியா, சாடி சாடியா, சேலை சேலைகள். நாரி நாரியா, பெண் பெண்கள். மக்கி மக்கியான், ஈ ஈக்கள். மச்சிலி மச்சிலியா, மீன் மீன்கள். சக்கி சக்கியா, தோழி தோழிகள். வஸ்து வஸ்துயே, கேனு கேனுயே, பசு அந்த மாதிரி. ரித்து ரித்துயே, பருவகாலம் பருவகாலங்கள். தாத்து தாத்துயே, உலோகம் உலோகங்கள். பத்தோஹு பத்தோஹுயே, மருமகள் மருமகள்கள். வது வதுயேன், மணப்பெண் மணப்பெண்கள். பஹு பஹுயே, இது வந்து மகனோட மனைவி. ஓகேவா, மருமகள் அதே தான். சிடியா சிடியா, பறவை பறவைகள். குடியா குடியா, இது பொம்மை பொம்மைகள். இது எல்லாம் எந்த மாதிரி மாறுதுன்னு பார்த்துக்கோங்க. ஓகேவா, லாஸ்ட்டுக்கு வந்து ஏன் அப்படின்னு மாறுச்சு. அதுக்கு முன்னாடி இருந்ததில் வந்து நெடிலாக இருந்தால் அதை குறிலா மாற்றி யா அப்படின்னு போடணும். ஆனால் இங்கே வந்து அப்படியே என்ன வார்த்தை இருக்கோ அதோட அப்படியே யா அப்படின்னு மாறுது. ஓகேவா, ஸோ எல்லாமே வந்து எந்த அளவுக்கு டிஃப்ரென்ஷியேட் இருக்குது அப்படின்றத பார்த்து புரிஞ்சு படிங்க. ஓகேவா, சிடியா சிடியா, பறவை பறவைகள். குடியா குடியா, பொம்மை பொம்மைகள். புடியா புடியா, லுட்டியா லுட்டியா. சின்னதாக ஒரு என்ன சொல்கிறது சொம்பு, ஒரு சின்ன குவளை அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க இல்லையா அது. இது வந்து நம்ம டிபியா டிபியா அப்படிங்கும்போது சின்ன டப்பா சின்ன டப்பாக்கள் அப்படிங்கும்போது நம்ம இது எல்லாமே வந்து புல்லிங் ஸ்திரீலிங் இருக்கு இல்லையா, ஆண்பால் பெண்பால் அதில் பார்த்தோம். பெரியது அப்படிங்கும்போது அது ஆண்பாலில் வருது. சின்னது கட்டியா கட்டியா அப்படின்னா சின்ன கட்டில் பெரிய கட்டில் அப்படின்றத நம்ம அதிலேயே பார்த்தோம். அது வந்து பெருசு அப்படிங்கும்போது ஆண்பாலாகவும், சிறிய கட்டில் சிறிய கட்டில்கள் அப்படிங்கும்போது இது பெண்பாலாக வருது. புரிஞ்சுதா? கட்டியா கட்டியா, குத்தியா குத்தியா நாய் நாய்கள். பிட்டியா பிட்டியா மகள் மகள்கள். சுஹியா சுஹியா எலி எலிகள். பெண் எலி பெண் எலிகள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த ஏகவச்சன் பகுவச்சன் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுத்த விதம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. இதே மாதிரி Visharad Poorvardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். எல்லோரும் எக்ஸாமுக்கு நல்லா படித்து நல்லபடியாக எழுதுங்க. எல்லோருக்கும் ஆல் the best. Bye.